கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றைய காலை தியானம் நீதிமொழிகள் 17ஆம் அதிகாரம் அதுடைய 22வது வசனம். மனமகிழ்ச்சி நல்ல ஔஷதம், முறிந்த ஆவியோ எலும்புகளை உலரப்பண்ணும். இந்த காலை வேளையில மனமகிழ்ச்சி என்ற நல்ல மருந்து உங்கள் மனங்களிலே உங்கள் இல்லங்களிலே இறங்கட்டும் என்று உங்களை நாங்கள் வாழ்த்துகிறோம். முறிந்த ஆவி பயங்கர விபரீதமான விளைவுகளை கொண்டு வருகிறது. அந்த முறிந்த ஆவியை, அல்லாவிட்டால் அருவருப்பான ஆவியை, அல்லாவிட்டால் அவிந்து போன ஆவியை அடித்து விரட்டி விட்டு ஆண்டவரை பார்த்து சொல்லுங்கள், அப்பா பிதாவே, இந்த நாள் முழுவதும் மனமகிழ்ச்சி என்ற நல்ல மருந்து நாங்கள் போகும் பயணங்களில, நாங்கள் செய்யும் தொழில்களில, நாங்கள் வேலை செய்யும் ஸ்தானங்களில எங்களை நிரப்பட்டும். வாழ்நாள் முழுவதும் இந்த மனமகிழ்ச்சி என்ற நல்ல மருந்துனால, நல்ல ஔஷதத்தினால நாங்கள் போஷாக்கோடு வாழ, நாங்கள் செழிப்போடு வாழ எங்களுக்கு கிருபை தாரும் என்று ஆண்டவரை பார்த்து கேட்பீங்களா? அப்பா நிச்சயமா இந்த வசனத்தின்படி முறிந்த ஆவியை உங்கள் எல்லைகளை விட்டு விரட்டி அடித்து நல்ல மனமகிழ்ச்சி என்ற மருந்தை உங்கள் உள்ளத்திலே தெளித்து உங்களை கர்த்தர் இந்த நாள் ஆசீர்வாதமாக வைப்பார். ஆமேன் சொல்லுவீங்களா? ஆமேன், ஆமேன்.